திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலமும் உரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் 16வது பாடல். பாரெலாம் இகழும் இகழ்ச்சியும் புகழ்ச்சி பயனென உணர்ந்து நாள்தோறும் ஆரூரனா அவையில் நிகழ்ந்த சொல் துதியின் உவக்கு நின் பதம் தொழ அருளாய். ஏருலாம் அண்டச் சுவர் மதின் மிசைப்பா இலங்குறும் அண்டகோளகையா சாரும் ஆலயத்தில் லிங்கமான் சோணசைலனே கைலை நாயகனே. என்ன சொல்றாருன்னா, இந்த அழகான அமைந்து விளங்குகிற இந்த அண்டம், இந்த உலகத்துல அந்த சுவர் தான், உலக சுவர் தான் இந்த ஆலயத்தோட மதில். எப்படி ஒப்புமை ஓமை சொல்றது பாருங்க. அழகான இந்த அண்டம் உலகத்தினுடைய சுவர் தான் அண்ட சுடரே, சுவரே, அந்த அண்டம் தான் சுவராக ஆலயத்தோட மதிலாக பிரகாசிக்கின்ற அந்த அண்டத்தோட மூடியது ஆலயத்தின் மேல இருக்கிற விமானம். ஆகாயம்தான் விமானமாகும். அது மாதிரி இருக்கின்ற இந்த அண்டம் என்ற ஆலயத்துல லிங்க வடிவமாக எழுந்தருளிக்கிற சோணசைலரே. அப்ப அந்த உலகம்தான், அண்டம்தான் அவருக்கு சுவராகவும், ஆகாயம்தான் அவருக்கு அந்த பிரகாசிக்கின்ற மூடி ஆலயத்துடைய மதிலா மேல இருக்கிற விமானமாகவும் சார்ந்திருக்கின்ற அந்த ஆலயத்துல லிங்கமே, அந்த மலையே லிங்கமாக, லிங்க வடிவமாக எழுந்தருளிக்கிற சோணசைலரே கைலை நாயகரேன்னு அவர் அழைக்கிறார் அவரை. இந்த உலகமெல்லாம் இகழ்கின்ற இகழ்ச்சி மொழியும் புகழ்ச்சியையும் அதை வந்து பயனுடையதாக செய்கிற நீங்கள் தேவர் வந்து தேவரீர் வந்து பெருமான் வந்து அதை நீ கொண்டு அருள்வீர்கள். எதை இகழ்ச்சியினாலும் புகழ்ச்சியாலும் பயனுடையமாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என தெளிந்து திருநாவலூர் ஆரூரர் என்ன செஞ்சாரு? தக்கவர்கள் இருந்த சபையில எல்லாரும் இகழ்ந்த சொற்களை என்ன சொல்றாரு? தினந்தோறும் துதி போல விரும்பி அருளுகிறார். ஆரூரர் தக்கவர் இந்த சபையின் கண்ணால இவர் எப்படி, நீ என்ன பித்தனா, ஏன் இப்படி மாதிரிலாம் என்னை வந்து என்னுடைய இல்வாழ்க்கையில நுழைய விடாம தடுக்கிறியே அப்படின்னு சொல்லி அவரை திட்டுவார், இகழ்வார். அந்த இகழ சொற்களை தினம் துதிப்பாடினா எப்படி விரும்பி ஏற்றுக்கொள்வாரோ பெருமான், அது மாதிரி அவருடைய திருவடிகளை வந்து அடியேன் தொழ, நான் தொழ போது நீ என்ன நினைக்கணும், அந்த மாதிரி கேவலமான சொற்களை கூறிய சொற்களை ஏற்றுக்கொண்ட மாதிரி நாம் வணங்குறதையும் நீங்க ஏற்றுக்கொண்டு எனக்கு திருவருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆரூர்ல இருந்து திருவெண்ணைநல்லூர் அங்கே மணப்பந்தல்ல தான் இவர் வந்து என்னை தடுத்தாட்கொள்ளணும்னு கேட்டிருப்பாரு. பெருமான்ட்ட ஆரூரர் கேட்டிருப்பார் முதலையே. அதனால சரியா அந்த மணநாளன்று வந்து அவரை ஆட்கொள்வதற்காக வந்திருப்பாரு. அப்ப என்ன சொல்றாரு, நீ பித்தனோ பேயனோ அப்படின்னு சொல்லி இகழ்ந்ததை திருவாரூர்ல என்ன செய்றாரு, அவரு கண்ணு கேட்கும்போது நீ வாழ்ந்து போதிரே, நீ நல்லா இருங்க சாமி அப்படின்னு சொல்லுவார். வாழ்ந்து போதிரே அப்படின்னு சொல்லுவார். ஓணகாந்தன் என்ன சொல்றாரு? உங்களுக்கு ஆட்சி செய்ய மாட்டோம், உனக்கு நான் அடிமையாக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் திருவொற்றியூர் என்ன சொல்றாரு? மகத்தில் புக்கதோர் சனி, மகத்தில் புக்கதோர் சனி என்று பெருமானை கூறுவார். அதை காணாய் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய தளத்துல வந்து அவரை வந்து இந்த மாதிரி துதிப்பார். அவரை துதிக்கிறதே வந்து அவரை இகழ்வரமாக இருக்கும் சொற்கள். இந்த மாதிரி ஆரூரனார் அவை நிகழ்ந்த சொல் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் மலை வடிவாக இருக்கிறதுனால அந்த வடிவுக்கு இயைந்த ஆலயம் எது? இந்த அண்டம் தான் அவருக்கு ஆலயம். அண்டச்சுவர் தான் மதில். அந்த அண்ட அப்படின்னு சொல்லி அண்ட கோலகை தான் அந்த சாரும் அவருடைய ஆலயம் அப்படின்னு சொல்லி இகழ்ச்சியையும் புகழ்ச்சியாக கொள்கிற தெய்வமே உண்மை மாதிரி நாங்கள் எங்கேயும் பார்த்ததில்லை, அதனால உன்னுடைய திருவடி வழிபாடு தான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி நின் பதம் தொழ அப்படின்னு கேட்குறாரு. இந்த மிசைப்பான்னு சொல்றாருல, மிசைப்பானா திருவிசைப்பா மாதிரி இருக்கும். மேற்பரப்பு, அந்த மேலே இருக்கிற அது அதன் மிசை, அதன் மேல் அப்படின்னு அர்த்தம். மேல் பரப்பு தான் மிசைப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் பொருளாக வருகிறது. இது எப்படி சொல்றாருன்னா, திருவண்ணாமலை அப்படின்னாலே அருளாளர்கள் உணர்கிறார்கள், எவ்வாறெல்லாம் உணர்கிறார்கள் அப்படின்னு அறிஞ்சால் நம்மளுக்கு ரொம்ப வியப்பா இருக்கும். அந்த மலையை மற்ற மலை மாதிரி பார்க்குறவங்க இந்த மலைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டு மருள்வாங்க. ஏன்னா இது மலை தானே, இது ஏன் இவ்வளவுதான் சொல்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா மற்ற மலையை அந்த மாதிரி அருள்நிலையா அந்த அருளாளர்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அறிந்தால் அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சி நீங்கிடும். அதாவது அண்ணாமலையை வந்து நம்ம அருள் நோக்கில் காண்பதற்கும் மலை அப்படிங்கிற மருள் நோக்கில் காண்பதற்கும் அந்த அளவு வேறுபாடு இருக்கு. அப்ப அருளுக்கும் மருளுக்கும் என்ன வித்தியாசம்? அருள்னா அவன் அருளால, மருள்னா மயக்கத்தால, இருளால, அறியாமையால. அப்ப சிவத்தின்பால் அன்புடையார் அம்மலையை அணுகின்ற போது அவங்க உணர்வு பெருகும். அதை நிதர்சனமா நம்ம உணர முடியும். அந்த மலையோட சிறப்பு அறிந்த அப்படிதான் அவங்க மலையோட சிறப்பை அறிகிறாங்க. சிவத்தின்பால் பேரன்புடையவர்கள் அந்த மலையை அணுகிற போது அவங்க மலையை என்ன செய்வாங்க? சிவமாகவே உணர்ந்ததுனால அந்த மலையை சிவமாகவே கண்டார்கள். இந்த மலையின் பெருமை உணர்வதற்கு நமக்கு தகுதின்னு ஒண்ணு வேணும், அது அடிப்படையா வேணும் நம்மளுக்கு. சிவத்தோட அருள் பெற்றவர்களோ அந்த மலையை அணுகின்ற போது சிவத்தின் கருணையாகவே மாறிவிடுவார்கள். ஆனால் அருளாளர்கள் என்ன செய்வாங்க? அனுபவத்தால திருவண்ணாமலையோட அனுபவம் எண்ணத்திற்கு அரங்கா எண்ணுவதற்கு எட்டாத சிறப்பா வெளியாகிறது. துறைமங்கலம் சோப்பரசாமியுடைய அனுபவம் நம்ம கருத்துக்கு விருந்தா இருக்கு, அது நம்ம துன்பங்களுக்கு மருந்தா இருக்கு. எப்படின்னா திருவண்ணாமலையை அவர் கூர்ந்து பார்க்கிறாரு. இதை நம்ம மலைன்னு சொல்றாங்களே, இது கருவறையில் விளங்குகின்ற சிவலிங்கம் அல்லவா அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் பாருங்க, மலையை என்ன நினைக்கிறாரு, இதை போய் மலைன்னு சொல்றாங்க, இது நம்ம கருவறை, அதாவது கோயில் இருக்கின்ற கருவறையில இருக்கிற சிவலிங்கம் அல்லவா அப்படின்னு யோசிக்கிறாரு. அதனால இதை பார்க்கும்போது பற்றுகள்லாம் தேய்ந்து, பாசங்கள் முறிந்து, அந்த சுற்றம் சூழல் எல்லாம் மறந்து உற்றவன் நீயே உறுதுணையும் நீயே அப்படின்னு வழிபடுகின்ற நிலை வந்து நம்மளுக்கு அனுபவமாகுது. ஆக இந்த பெருமானே கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூலவர் அப்படின்னா அப்ப ஆலயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு ஆவல் இடம்ல.
அண்டமே கோயிலாக அமைந்த அற்புதத்தை வெளியாக்குறார். அதாவது இந்த அண்டத்திற்கு சுவர்கள் இருக்கு. அதே மற்ற அண்டங்கள் உள்ள பரவலியில இந்த அண்ட கோயிலுக்கு மதில்களாக உள்ளன. அப்ப கருவறை விமானம் அந்த அண்டத்தோட முடி, அதாவது இந்த கருவறை மேல் விளங்குகின்ற விமானம், அது வந்து எதுனா விமானத்திற்கு கீழே இந்த உலகமாகிய கருவறையில சிவலிங்க மூலவராக எழுந்திருப்பது இந்த அண்ணல் மலையே அப்படின்னு. அதாவது அண்டத்தின் முடியாய் இருக்கின்ற அந்த கருவறை மேல் விளங்குகின்ற அந்த விமானமாகிறது. இந்த விமானத்துக்கு கீழே உலகமாகிய கருவறையில் சிவலிங்க மூலவராக எழுந்திருப்பது இந்த அண்ணல் மலையே. அந்த பெருமான் மேல அன்பு பெருக்கு உடையவங்களுக்கு தான் அந்த அளவுக்கு இந்த கோயிலை பார்க்கறதுக்கும், அந்த முடியாக விமானத்தை தரிசிப்பதற்கும், அந்த கோயிலோட கருவறை மூலவர் சிவலிங்கம் அம்மலையே அப்படின்னு தரிசனம் செய்வதற்கும் முடியும். அதுதான் சுவாமி எப்படி சொல்றாரு, ஏருலாம் அண்டச்சுவர் மதின் மிசைப்பால் இளங்குறும் அண்ட கோல கையா சாரு மாலயத்தில் லிங்கமாம் சோனசேலனே அப்படின்னு சொல்றார். இன்னொரு செய்தியும் வெளிப்படுத்துறாரு. என்ன சொல்றாருன்னா, சில மொழிகளை இகழ்ந்தும் சில மொழிகளை புகழ்ந்தும் வரும் இல்லையா பாடல்ல. அது வந்து இதுக்கு விதிவிலக்கு சிவபெருமான். அவர் என்ன செய்யறாரு, தம்மை இகழ்ந்து பேசினாலும் அது புகழாக எடுத்துக்கொள்வார். இகழ்ந்து பேசினாலும் தன்னை குறித்து தான் பேசுறாங்க, அந்த மட்டும் நம்ம இருப்ப உணர்ந்துள்ளார்களே அப்படின்னு சொல்லி மகிழ்வாராம். இதைத்தான் அருணகிரிநாத சுவாமிகள் முருகனை பாடுற போது முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அப்படின்னு சொல்வார். இந்த மாதிரி சிவபெருமானை உணர்ந்த நம்பியாரூரர் என்ன சொல்றாரு, அவர் இகழ்ந்த மொழிகளை சொல்றாரு. அவரு புத்தூர்ல திருமண நிகழ இருக்கும்போது தடுத்தாட்கும் போது என்ன சொல்றாரு, கிளவேதியாக வந்த சிவனை பித்தனோ அப்படின்னு சொல்வாரு. ஆனால் ஈசன் என்ன செய்யறாரு, அதையே புகழ்மொழியாக கொண்டு அதனையே தொடக்கமாக கொண்டு நீ தமிழ் அமுது தேவாரம் பாடு அப்படின்னு சொல்லுவார். அதே போல இந்த பாச்சிலாசிரமத்துல போய் பொன் கொடுக்க தாமதமாயிரும். இவர்களாவது பிராணர் இல்லையோ அப்படின்னு கேட்பாரு. அதாவது ஒன்ன தவிர வேற யாரும் இல்லையா அப்படின்னு கேட்பாரு. அப்படியே அடியாட்ட ஆதங்கப்படுவார். திருவாரூர்ல என்ன சொல்றாரு, எற்றுக்கடியேல் என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் மற்றை கண்தான் தாராதொழிந்தார் வாழ்ந்து போதீரே அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த மாதிரி பாடியவருக்கு, இகழ்மொழிகளை கூறியவருக்கு பெருமாள் என்ன செஞ்சாரு, அவற்றையே புகழ்மொழிகளாக கொண்டு அருளியமை வியப்பிலும் வியப்பல்லவா. பித்தா என்று பாடியவரையே அவர் தன் தொண்டரும் தோழருமாக ஆக்கி கொண்டார். இவர்களாவது பிராணர் இல்லையோ என்று திருப்பாச்சிராமத்தை முறையிட்டவருக்கு விரும்பு தம் பெருமானார் விழுநிதி குவை, நிறைய பெரிய பொற்குவையை அவருக்கு அளித்தருளினார். திருவாரூர்ல என்ன செஞ்சாரு, மற்ற கண் தாராதொழிந்தால் வாழ்ந்து போகிறேன் வந்து உரைச்சவருக்கு என்ன செஞ்சாரு, பூத முதல்வர் புற்றிடம் கொண்டிருந்த புனிதர் வன் தொண்டர் காதல் புரி வேதனைக்கு இறங்கி கருணை திருநோக்களித்து அருளி சீதமலர் கண் கொடுத்து அருள செவ்வே விடித்து முகமலர்ந்து அருளுகிறார் அப்படின்னு சொல்லி தெய்வ சேக்கிழார் சொல்றார். காதல் புரி வேதனை அப்படின்னா இந்த வார்த்தை வந்து பாருங்க, வேதனையே அவருக்கு வந்து காதலாக தெரிகிறது. தெய்வ சேக்கிழாரை தவிர வேறு யாரால இந்த மாதிரி கொடுக்க முடியும்? இந்த மாதிரி இகழ்மொழியில புகழ்மொழியிலாக கொண்டு அருளும் அந்த சிவபெருமானுடைய பெருமை அளத்திற்கு அரியது. இன்னும் ஒருபடி மேலே போய் ஆயிரும் போது ஆராய்ச்சி செய்தோம்னா அந்த அளவுக்கு அகப்படாத அந்த பரவலினுடைய பான்மை நம்மளுக்கு தெளிவாகும். அதாவது பெருமையின் அளவு நம்மளுக்கு தெளிவுபடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியும்.
பெருமான் வந்து சுந்தரக்குரிய மொழிகளை ஏற்று அருளியது ஒரு புறம் இருக்கட்டும், அவருக்கு பின்னால் அந்த அடியார்கள்லாம் அந்த மாதிரி இகழ்மொழிகளையே புகழ்மொழிகளாக தோத்திரமாக பாட அவங்களுக்கு நலம் பல நல்கி கொண்டே இருக்கும் அண்ணல் பெருமை அறிவார் யார்? அதனாலதான் என்ன சொல்றாரு, பாரலாம் இகழும் இகழ்ச்சியும் புகழ்ச்சி பயன் என உணர்ந்து நாள்தோறும் ஆரூரனார் அவையின் இகழ்ந்த சொல் துதியின் உவக்கும் நின்பதம் தொழ அருளாய் அப்படின்னு சொல்றார். இந்த வலிமைமிக்க தேவாரம் வந்து ஆரூர் அவையில் இகழ்ந்த சொல் தானே, புகழ்ந்த சொல்லை காட்டிலும் உவகை பயந்தது அப்படின்னு சொல்லி துதியின் உவக்கும் அப்படின்னு சொல்றாரு. அளவுபடாத கருணை உடையவருக்கு அந்த அளவுபடாத அழைக்க முடியாத திருக்குறிட கருவறை வந்து மூலவராம் சிவலிங்கம், அதுதான் திரு அண்ணாமலை அப்படின்னு நினைத்து மகிழ்கிறார் சிவபிரகாச சுவாமிகள். அடுத்த பாடல் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.